என் பெயர் அன்னம். என் கணவர் இருக்கும் வரை ராணி மாதிரி வாழ்ந்தேன். அவர் இறப்புக்கு பின் என் ஒரே மகன் வீட்டில் சென்னையில் வந்து மகனிடம் தங்கிவிட்டேன். ஓரிரு வாரம் நன்றாகத்தான் கவனித்துக் கொண்டார்கள். ஆனால் மருமகளுக்கு நான் அவர்களுடன் இருப்பது பிடிக்கவில்லை. நாட்கள் செல்ல அவனும் என்னை வெறுக்க ஆரம்பித்தான். என் பேரன் மட்டுமே என் மீது அன்பு செலுத்தினான். அதுவும் மருமகளுக்கு பிடிக்கவில்லை. பேரன் என்னுடன் பேசுவதையே நிப்பாட்டி விட்டாள். மகனுக்கும் மருமகளுக்கும் இடையே என்னை வைத்து அடிக்கடி தகராறு ஏற்பட்டது. என்னால் அவர்கள் இருவருக்கும் இடையே அடிக்கடி சண்டை வருவதை என்னால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. இன்று எப்படியாவது வீட்டை விட்டு வெளியேறி அவர்கள் சந்தோஷத்தை திருப்பித் தர நினைத்தேன். எனது அறைக்கு சென்று எனது பையை எடுத்தேன். அதில் என்னுடைய உடைமைகளை எடுத்து வைத்தேன். மனதில் தாங்க முடியாத வலியுடன் கனத்த இதயத்துடன் என் கணவனின் படத்தையும் எடுத்து வைத்தேன். எங்கு செல்வது என்று தெரியவில்லை. ஏதாவது முதியோர் இல்லம் சென்று நிம்மதியாக வாழலாம் என நினைத்தேன். ஆனால் என் அன்பு மகனை நினைக்கையில் என் கண்ணீரை தடுக்க முடியவில்லை. ஆனால் இந்த நேரத்தில் கண்ணீருக்கு நேரமில்லை என்று பலமாக யோசித்து முடிவு செய்தேன். என் கணவனின் படத்தை பையில் வைத்து கொண்டு முதியோர் இல்லத்தில் வசிக்கும் என்னை போல் ஆதரவற்ற தோழி ஒருவருக்கு போன் செய்து நானும் இப்போது முதியோர் இல்லத்தில் வாழ விரும்புவதாக முழு மனதுடன் சொன்னேன். நான் கூறியதை கேட்டதும் என் தோழி ஒன்றும் கேட்க வார்த்தைகள் இல்லாமல் வாயடைத்து போனார். மகன் மருமகள் சண்டையை பார்த்து பார்த்து தினமும் அழுது அழுது வாழ்வை வெறுத்து விட்டேன். இனி வாழும் நாட்கள் எனக்காக என் நிம்மதிக்காக வாழ்ந்து என் கடைசி காலத்தை கழிக்க விரும்புகிறேன். இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை வந்து அடைகிறேன் என்று போனில் சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளியேற கிளம்பும் போது கடைசியாக என் மகன் மற்றும் மருமகளை ஒரு முறை பார்த்தேன். அவர்கள் ஹாலில் சந்தோஷமாக அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் டிவி பார்த்து கொண்டே காப்பி குடித்துக் கொண்டிருந்தனர். நான் வீட்டை விட்டு பையுடன் வெளியேறுவதை பார்த்தும் கூட அவர்கள் நான் எங்கு செல்கிறேன் என்று கூட கேட்கவில்லை. என் மகனை பார்க்கையில் பெத்த வயிறு எரியுது. என்னை போக விடாமல் தடுத்து நிறுத்த கூட அவர்கள் முயற்சிக்கவில்லை. நான் முதியோர் இல்லத்திற்கு வந்த பிறகு எனக்கு நிறைய புதிய நண்பர்கள் கிடைத்தனர். முதியோர் இல்லத்தில் தான் நான் மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் உணர்கிறேன். தினமும் காலையில் நாட்டு நடப்பு பற்றி பேசவும் உடற்பயிற்சி செய்யவும் நானும் எனது நண்பர்களும் பழகிவிட்டோம். அனைவரும் ஒன்றாகத்தான் சாப்பிடுவோம். முதியோர் இல்லத்தின் அமைதியான சூழல் எனக்கு மன நிம்மதியை தருகிறது. எனது சொந்த வீட்டை விட என் மகனின் வீட்டை விட இங்கு இருப்பதைத்தான் நான் மனதார ரசிக்கிறேன். என்னதான் சந்தோஷமாக நிம்மதியாக ஆயிரம் பேருடன் இருந்தாலும் இரவில் உறங்கும் போது மட்டும் தனிமையை உணர்கிறேன். அந்த நேரத்தில் என் கணவனின் புகைப்படம் மட்டுமே என் துணை. என்னங்க, நாம பெத்த ஒரே மகன், நம் ரத்தத்தை சிந்தி வளர்த்த மகன், நீங்க இல்லாமல் போனதும் எனக்கு ஆதரவு அளிக்க மனமில்லாமல் என்னை தனியே தவிக்க விட்டுவிட்டான். என்னை ஏன் தனியாக விட்டுட்டு போனீங்க? இப்படி நான் புலம்பிட்டு இருக்கவா? என்னையும் கூப்பிட்டு போயிருக்கலாமே. தினமும் சிறிது நேரமாவது என் கணவனின் போட்டோவுடன் பேசினால்தான் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். ஒரு வழியாக தூங்கிவிட்டேன். பொழுதும் விடிந்தது. முதியோர் இல்லத்தின் வாசலில் நடந்து கொண்டிருந்த போது முதியோர் இல்லத்தில் கார் ஒன்று வந்து நின்றது. எங்கள் அனைவரது பார்வையும் அந்த காரின் மேல் விழுந்தது. இன்று மீண்டும் ஒரு துரதிருஷ்டவசமான முதியவர் இந்த முதியோர் இல்லத்திற்கு வந்துள்ளார் என்று நினைக்க தோன்றியது. பாவம், அவர் தனது குழந்தைகளை எவ்வளவு அக்கறையுடன் படிக்க வைத்து வளர்த்திருக்க வேண்டும். இன்று மீண்டும் அப்படி ஒருவர் இதில் நுழைகிறார் என்று அனைவரும் எண்ணினோம். காரில் இருந்து இறங்கியவர் சுமார் அறுபத்தி ஐந்து மதிக்கத்தக்க தாயார் ஒருவர் அவரின் கையை பிடித்தபடி இறங்கினார். தலையில் முந்தானை சேலையை வைத்து மூடியிருந்ததால் அந்த தாயாரின் முகம் எங்களுக்கு சரியாக தெரியவில்லை. அவருடன் டாக்ஸியில் இருந்து சுமார் முப்பது வயதுடைய மற்றொரு பெண் கீழே இறங்கினாள். அந்த பெண் அந்த தாயாரிடம் பையை கொடுத்துவிட்டு அவரிடம் ஏதோ சொல்ல ஆரம்பித்தாள்.
உள்ளே நடந்து வரும்போது அவள் என்னை சோகமாகவும் அழுது கொண்டே பார்த்தார். என்னிடமிருந்து முகத்தை மறைக்க முயன்றார். பேசாமல் எங்கள் பகுதிக்கு சென்றார். என் தோழி விஜயாவும் அங்குதான் இருந்தார். அவள் அந்த தாயாரை கண்டு மிகவும் வருத்தப்பட்டாள். ஆனால் எனக்கென்னவோ இதற்கு முன்பு அவளிடம் பேசி இருப்பதாக தோன்றுகிறது. ஆனால் அவள் யார் என்பதை என்னால் நினைவில் கொள்ள முடியவில்லை. சில நேரங்களில் அவள் என்னை பார்ப்பாள். அவள் முகத்தின் பெரும்பகுதியை முந்தானையால் அவள் மூடிக்கொள்வாள். ஆனால் ஒரு நாள் அவள் தோட்ட வேலை செய்யும் போது அவளுடைய முந்தானை காற்றில் சரிந்து விழுந்தது. அவள் முகத்தை பார்த்ததும் நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். அவளை பார்த்ததும் என்ன சொல்வது கேட்பது என்று எனக்கு தெரியவில்லை. அப்போது என்னுடைய தோழி வந்தாள். நீங்கள் எங்கு போனீர்கள் என்று கேட்டாள். காலை உணவு சாப்பிட மேஜையில் அனைவரும் அமர்ந்து இருந்தனர். ஆனால் நீங்கள் அங்கு இல்லை. அதான் உங்களை கூப்பிட வந்தேன். என்ன ஆச்சு, ஏதும் பிரச்சனையா? மீண்டும் மீண்டும் கேட்க கண்கள் மூடி என்னாச்சு இவளுக்கு என்று யோசித்துக் கொண்டே இருந்தேன். அப்போது நினைவில் வந்தது அவள் பெயர். அவள் பெயர் முத்தரசி. இந்த முத்தரசி இங்கே எப்படி வந்தா? அவ குடும்பத்தோடு சந்தோஷமா இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அவ மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாக எப்போதும் சொல்வாங்களே, பிறகு என்ன நடந்தது என்று யோசித்துக்கொண்டே அறைக்கு சென்றேன். மறுநாள் காலை உணவு சாப்பிடுவதற்காக போனேன். இரண்டு நாட்களுக்கு முன்பு முதியோர் இல்லத்திற்கு வந்த பெண் இன்னும் உணவு சாப்பிட வரவில்லையே என்று பக்கத்தில் உள்ள ஒருவரிடம் கேட்டேன். அந்த அம்மா எதையோ நினைத்து மிகவும் வருத்தமாக உள்ளார், அதனால் சாப்பிட மறுத்துவிட்டதாக கூறினார்கள். அவள் ஏன் வருத்தப்பட வேண்டும்? அவ காலையில இருந்து தன் அறையிலேயே அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். அழுது அழுது முகம் சிவந்து கொண்டிருந்தாள். அவளது க கவனத்தை திசை திருப்ப அவளுக்கு தோட்ட வேலை கொடுக்கப்பட்டது என்று சொன்னார்கள். இதையெல்லாம் கேட்ட எனக்கு மனம் கலங்கியது. முத்தரசிக்கு என்ன ஆயிற்று என்று தெரிந்து கொள்ள சிறிது நேரம் கழித்து அருகில் இருக்கும் முத்தரசி அறைக்கு சென்றேன். அவள் என்னை பார்த்தாள். அவள் என் முன்னால் நின்று கொஞ்சம் கவலைப்பட்டாள். அப்போது நான் கூறினேன், நீ என்னை அடையாளம் கண்டுகொண்டாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் நீ எப்படி இந்த நிலைக்கு வந்தாய் என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவள் கண்களில் கண்ணீர் வடிந்தது. சிறிது காலத்தில் வயதான பெற்றோர்களை பழைய பொருட்களைப் போல் தூக்கி எறிந்து விடுவது ஏன் என்று சத்தமாக உலகத்துக்கே கேட்பது போல் கத்தினாள். அன்று இரவு நான் எங்கள் அறையின் வாசலில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது கால் தவறி கீழே விழ பார்த்தேன். என்னை காப்பாற்றிக் கொள்ள அருகில் இருந்த சுவரை பிடித்து கொண்டேன். அங்கிருந்தவர்கள் என்னை தூக்கி பெஞ்சில் அமர வைத்து, ஏதேனும் காயப்பட்டு இருந்தால் சொல்லுங்கள், உடனே வந்து மருந்து போட்டு விடுகிறோம் என்று சொன்னார்கள். இல்லை, பெரிய காயம் எதுவும் இல்லை என்று கூறிவிட்டேன். ஓய்வு எடுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டனர். அப்போது என் மகனின் வீட்டில் நடந்த பழைய ஞாபகம் ஒன்று நினைவுக்கு வந்தது. சில மாதங்களுக்கு முன் குளியல் அறையில் இருந்தபோது நடந்த சம்பவம் அது. என் மகன் வீட்டில் குளியல் அறையில் நான் தவறி விழுந்தபோது காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. என் மகன் மருமகள் காயத்தை பார்த்த பிறகும் சிறிதும் கண்டு கொள்ளாமல் அவரவர் வேலையை தொடர்ந்தனர். அப்போது என் மகன் கூறினான், உங்களால் மட்டும் ஏன் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை என்று எனக்கு தெரியவில்லை என்று அவன் சத்தமாக கத்தியதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தேன். அப்போது என் அறைக்கு என் தோழி விஜயா வந்தாள். அவள் முகத்தில் மிகவும் மகிழ்ச்சி தெரிந்தது. இன்று ஏன் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்று நான் அவளிடம் கேட்டேன். இன்று என் மகனின் பிறந்த நாள், எனக்கு அழைப்பு வந்திருக்கிறது, நான் அவனை சந்திக்கப் போகிறேன் என்று மகிழ்ச்சியாக கூறினாள்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று அவளுடைய முகத்தை பார்க்க கிடைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறினாள். விஜயாவின் பேச்சை கேட்டு எனக்கு சற்று கவலையாக இருந்தது. உன் மகனே உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டான். இன்று உன்னை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு ஒரு வருடத்தில் சில முறை மட்டுமே உன்னை சந்திக்க வருகிறான். அப்படிப்பட்ட மகனுக்காக நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என்று நான் அவளிடம் கேட்டேன். அப்போது விஜயா சொன்னாள், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இதுவே எனக்கு பெரிய விஷயம் என்று கூறிவிட்டு நான் பேசுவதை காதில் வாங்காமல் என் மீது கோபம் கொண்டாள். அவள் அறைக்கு சென்று உறங்கப் போனாள். இந்த கதை எனக்கு மட்டும்தானா அல்லது முத்தரசிக்குமா என்று அவளே கேட்டாள். இது மட்டுமல்லாமல் முதியோர் இல்லத்தில் வசிக்கும் ஒவ்வொரு முதியவர்களுக்கும் ஏதாவது ஒரு கதை இருக்கும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் எந்த காரணமும் இன்றி முதியோர் இல்லத்திற்கு வருவதில்லை. ஒரு சிலர் தங்கள் வாழ்வை இங்கே கழிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். சிலர் காலத்துக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க இங்கே வருகிறார்கள். சிலர் என்னை போல எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க இங்கே வருகிறார்கள். சிலர் என்னை போல் எப்போதும் தங்கள் பிள்ளைகள், மகன், மருமகள், பேர குழந்தைகள் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். கண்ணீர் வருகிறது மீண்டும் மீண்டும் என் வீட்டையும் குடும்பத்தையும் நினைவில் கொள்ளும் போது. என் வீட்டிற்கு ஒரு இதயம் இருக்கிறது. ஆனால் அந்த வீட்டில் வசிக்கும் மகன் மற்றும் மருமகள் கொடுத்த காயங்களும் உள்ளன. சில நேரம் கவிதை எழுதுவேன். ஒரு நாள் கவிதை வடிவத்தை காகிதத்தில் எழுதி கொண்டிருந்த போது என் நிலையை காகிதத்திடம் சொல்லும் போது என்னுடைய கண்களில் கண்ணீராய் நிரம்பி வழிந்தன. அந்த நேரத்தில் முதியோர் இல்லத்தின் உரிமையாளர் என் அருகில் வந்து என்னை அழைத்தார். என் மகனும் மருமகளும் என்னை சந்திக்க வந்திருக்கிறார்கள் என்று கூறினார். என் பேரனும் அவர்களுடன் இருக்கிறானாம். இதை கேட்டதும் என்னால் நம்ப முடியாத அதிர்ச்சி அடைந்தேன். என் முகத்தில் வெறுப்பு மட்டுமே தோன்றியது. இன்று என் மகனுக்கு என் ஞாபகம் வந்தது எப்படி என்று நினைத்து கொண்டு முதியோர் அலுவலகம் சென்றதும் என்னை ஐந்து வயது பேரனுக்கு என்னை பார்த்தவுடனே பாட்டி பாட்டி என்று சொல்ல ஆரம்பித்தான். அவன் என்னை நோக்கி ஓடி வந்து என் கால்களை பற்றி கொண்டான். பேரனை பார்த்தவுடனே எனக்குள் இருக்கும் பாசம் கண்ணீராய் வந்தது. இதுவரை முதியோர் இல்லத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் பேரனை பார்த்தவுடன் உள்ளம் தளர்ந்து போனது. திடீரென்று மனதில் ஒரு எண்ணம் வந்தது. நம் முடிவில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே நான் பெத்த மகனை கோபமாக பார்த்தேன். என்ன செய்ய வந்திருக்கிறாய்? இங்கிருந்து போ. நான் யாரையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் இங்கே உன் வீட்டில் இருந்ததை விட பல மடங்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் என் வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். எந்த வேலையும் செய்யாமல் நிதானமாக பொழுதை கழிக்கிறேன். உங்களைப் போல் யாரும் இங்கு என் மனதை நோகடிப்பதில்லை. என்னுடன் சிரிக்கவும் பேசவும் இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். எங்களை மன்னித்து விடுமா. இன்று உன் பேரனின் பிறந்த நாள். உன்னிடம் ஆசிர்வாதம் வாங்கிவிட்டு உன்னையும் அழைத்துச் செல்ல வந்திருக்கிறேன் என்று கூறினான்.
வீட்டில் விருந்து விருந்துக்கு ஏற்பாடு செய்துள்ளோம், நீங்களும் வரவேண்டும் என்று கூறினான். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என் செல்லமே, நீயாவது வளர்ந்த பிறகு உன் பெற்றோரை முதியோர் இல்லத்தில் விட்டுவிடாதே என்று கூறி அன்பு முத்தம் ஒன்றை கொடுத்தேன். நீங்கள் வந்தால் உங்கள் பேரனுக்கும் பிடிக்கும் என்றான் என் பாச மகன். அப்போது நான் தான் அந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டேனே, இப்போது நான் அங்கு வருவதற்கு விரும்பவில்லை என்று கூறினேன். அம்மா, நீங்க வீட்டுக்கு வாங்க, உங்க நண்பர்களையும் அழைத்து இருக்கிறேன், நிச்சயமா அவங்களும் வருவாங்க என்று கூறினான். எல்லாரையும் அழைத்திருக்கேன், பக்கத்து வீட்டுக்காரர்கள் உறவினர்கள் கூட வருவார்கள். எல்லோரும் வந்து உங்களை பற்றி கேட்பார்கள். அப்புறம் அவர்களிடம் நான் என்ன சொல்வது என்றான். ஓ, இப்போதுதான் புரிகிறது. இன்னைக்கு உன் மகனின் பிறந்த நாளுக்காக என்னை நீ கூப்பிட வரல, உன் மானத்தை காப்பாற்றத்தான் வந்திருக்கிறாய். உறவினர்கள் எல்லாம் வந்தால் கேட்பார்கள், உன் அம்மா எங்கே என்று கேட்டால் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அதான் என்னை கூப்பிட வந்திருக்கிறாய். சபாஷ், என்னடா திடீர்னு பாசம் பொங்கிட்டு வந்துருச்சுன்னு நான் கூட ஒரு நிமிஷம் ஏமாந்துட்டேன். தயவு செஞ்சு இங்கே இருந்து கிளம்பு, இன்னொரு முறை இந்த பக்கம் வராத, நான் உன் வீட்டு பக்கம் வரமாட்டேன். நீ என்ன எவ்வளவோ கஷ்டத்தை எனக்கு கொடுத்து இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், இது மட்டும்தான் என் ஆத்மா கூட எப்போதும் நினைக்கும். தயவு செஞ்சு கிளம்பு என்று கையெடுத்து கும்பிட்டார். மகனும் மருமகளும் கிளம்பினார்கள். பேரன் மட்டும் என்னை திரும்பி திரும்பி பார்த்தவாறே சென்றான். அப்போது முத்தரசி எதிரே வந்தாள். அவளை பற்றிய முழு நினைவு இப்போதுதான் வந்தது. முத்தரசி எங்கள் ஊரில் உள்ள சொந்த வீட்டுக்கு இரண்டு வீடு தள்ளிதான் குடியிருந்தாள். அவள் கணவன் காலையில் வேலைக்கு சென்றால் மாலையில் தான் வீடு திரும்புவான். முத்தரசி அவள் மாமியாரை படுத்திய கொடுமைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. தன்னால் எவ்வளவு வேலை வாங்க முடியுமோ அவ்வளவு வேலையையும் அவள் மாமியாரிடம் வாங்கிவிட்டு கணவன் வந்ததும் நல்லவள் போல் நடித்து விடுவாள். வயதான காலத்தில் அவள் மாமியார் புளிச்சு போன பழைய சாதத்தை மட்டுமே உண்டு வாழ்ந்தார். சொல்ல முடியாத அளவுக்கு கொடுமையை மட்டுமே செய்தாள். அவள் செய்த பாவத்திற்குத்தான் இறைவன் அவளை இவ்வளவு சீக்கிரம் இங்கே அனுப்பி வைத்திருக்கிறான். எவ்வளவு சொத்து, பணம், சொந்த பந்தம் அனைத்தும் இருந்தும் அவள் செய்த பாவத்திற்கான பலனை விரைவில் தனிமையில் அனுபவிக்க வந்துவிட்டாள். இப்படி ஒவ்வொரு வாழ்விலும் ஒவ்வொரு விதமான கொடுமைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. முதியோர் இல்லங்களும் பெருகி கொண்டுதான் வருகின்றன. கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.